சம்பட்ச ஜுவாலே ஜிக்வே கராளதமிஷ்டே பிரத்யங்கிரே ஷம் ஹரீம் ஹும் பட் ஸ்வாஹா. இப்போ நான் ரொம்ப கெட்டவன், எனக்கு எப்படி நடக்கும்? எனக்கு எப்படி நடக்கும்னா ஆக்சிடென்ட் ஆகி இறந்தே போயிடுவேன். குரு பகவானுக்கு பிடிச்ச கனக புஷ்பராகத்தை வாங்கி யாருக்கு போடணும்? குரு பகவானுக்கு தானே போடணும்.
ஆமா.
ஆனால் நம்ம போட்டுக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் சொன்னதெல்லாம் அஞ்சு ரூபா வியாபாரம், இது மட்டும்தான் ஐம்பதாயிரம் ரூபா வியாபாரம். இந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்கணும்னு உன் வாயால் சொல்லு, அவங்க சொன்னால் நடந்துரும், நமக்கு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை.
அவங்க ஜோதிடர்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ எல்லாருமே நல்ல நேரம் பார்க்க ஆரம்பிக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு ப்ராப்ளம் பண்ணிக்கிறதுக்கே பயமாக இருக்குது.
ம்.
எந்த ரிஸ்க்கும் எடுக்கிறதுக்கு மனிதர்கள். தூத்துக்குடியில் ஒரு பாட்டி ஒருத்தங்க இருக்காங்க.
ம்.
ஒரு எலுமிச்சம்பழத்தை வாயில் கடிச்சிட்டு குறி பலன் சொல்கிறாங்க, அதுவும் பலிக்குது.
ம்.
எப்படி? ஜோதிட சாஸ்திரம் என்பது நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்திய பாரம்பரிய ஜோதிடமாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். இங்கே இருக்கிற பாரம்பரிய ஜோதிடத்தில் லிவிங் டுகெதர்னா என்னன்னே தெரியாது. நீங்கள் ஏதாவது ஹராஸ் பண்ணிட்டீங்க, ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா இதுலேருந்து விமோசனமே கிடையாது.
ம். ம். ஓகே.
அதை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும்.
Nelli Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் சார் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், இப்போ நிறைய ஜோதிடம் சம்பந்தமா சோஷியல் மீடியாக்கள்ல டூ கே கிட்ஸ் வரைக்குமே எல்லாருமே ஜோதிடம் சார்ந்த ஒரு அறிவு பெற்றிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமாம்,
அவங்க ராசி என்ன, அவங்களுக்கு என்ன தசா நடக்குது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எல்லார்கிட்டயுமே போய் சேர்ந்துருக்கு.
கண்டிப்பாக.
ரொம்ப பரவலாக இப்போ ஜோதிடம் பேசப்படுது. ஜாதகம் எதுக்கு பார்க்கணும், யார் பார்க்கணும் சார்?
அருமையான கேள்வி. ஜாதகம் பார்க்கறது எதுக்கு? காலத்தினுடைய கட்டாயத்தினால எல்லாருக்குமே எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கியூரியாசிட்டி இருப்பது உலக நாடுகளில் எல்லாருக்கும் இயல்பு. நமக்கு ஜோதிடம் இருப்பது போல எகிப்திய ஊடு மந்திரங்கள் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமான கலாச்சாரங்கள் பின்பற்றுகிறார்கள். ஒரு சீனர்கள் ஒரு பன்றி மாதம், நாய் மாதம் போன்ற மாதங்களை மிருகங்களை வைத்து கணிக்கிறார்கள். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நியூமராலஜி வச்சு கணிக்கிறார்கள். எதிர்காலம் எப்படி என்று தெரிந்து கொள்வதில் இருக்கும் ஆர்வம் மனிதர்களுக்கு அது அது தீர்வதே இல்லை. ஒன்று. ரெண்டாவது, ஒரு தோல்விக்கு த பின்பு தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள ஏதேனும் ஒரு விஷயம் தொடர்ந்து நமக்கு தோல்வி தான் ஏற்படுமா, லைஃப்பில் நமக்கு நல்லதே நடக்காதா என்ற ஒரு சமாதானத்துக்கான ஒரு ஒரு கயிறு வேண்டும் என்பதால் ஜோதிடம் என்பது தேவைப்படுகிறது. ஆக்சுவலாக இப்போ எல்லாருமே நல்ல நேரம் பார்க்க ஆரம்பிக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு ப்ராப்ளம் பண்ணிக்கிறதுக்கே பயமாக இருக்குது.
ம்.
எந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு மனிதர்களுக்கு பயமாக இருக்குது.
ஆமாம்,
காரணம் என்ன அப்படின்னா, ரிஸ்க் எடுத்தால் தாங்குகிற மனநிலையோ பொருளாதார நிலையோ இல்லை. அப்படிங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம், கரெக்டான டைம் பார்த்து கரெக்டான நேரம் பார்த்து பண்ணிக்கிறோம், நமக்கு எதுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை அதிகமானதால் ஜோதிடம் என்பது தேவைப்படுகிறது.
நிச்சயமாங்க சார். இப்போ ஜோதிடத்திலேயே துருவ கணிதம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. நம்ம ஜாதகத்தை கொடுத்தோடனே உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, எல்லாத்தையுமே ஒரு ஜோதிட டீட்டெயில்டாக சொல்றாரு. ஸோ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஜாதக நோட்டை கொண்டு போய் கொடுக்காதீங்க அந்த மாதிரி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், உண்மை தான் நீங்கள் சொல்லிட்டீங்க, அதுதான் நானும் சொல்கிறேன்.
ஸோ எது உண்மை சார்? ம்.
ஒரு காலத்தில் வந்து என்னென்னா, அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸ்லாம் இல்லாதனால, மொபைல் அப்ளிகேஷன்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும்போது, அப்போ அந்த இடத்துல வந்து தெரிந்து கொண்டு ஒரு ஜோதிடம் அப்படிங்கிறத இன்னொருத்தருக்கு பயனுடையணும் அப்படிங்கிறதுக்காக எழுதப்பட்டது அந்த துருவ கணிதம்ங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அப்பா இருக்கார், அப்பாவுக்கு ரெண்டு மனைவி அப்படின்னா சா சந்திரன், அம்மா இன்னொரு சான்னு போட்டு அடிச்சிருப்பாங்க, ரெண்டு மனைவி இவருக்கு.
ம் ம்
சே என்ன செவ்வா, செவ்வானா உடன் பிறந்தவர்கள், அதில் மூணு பேர், அதில் இவருக்கு பக்கத்தில் டிக் அடித்து கீழே ரெண்டு அப்படின்னா ரெண்டு பேருக்கு கூட கூட பிறந்தவங்க, அது மாதிரிலாம் ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க.
ம் ம்
It's a fraudulent activity அப்படிங்கிறதுனால ஜோதிடத்தை கொடுக்காத அப்படின்னு சொல்கிறது ஒரு பழக்கம். இருந்தபோதும் நான் என்ன சொல்ல வருவேன் என்றால், இப்போ நம்ம ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறோம். எக்ஸ்ரே எடுக்கும்போது லங்ஸ் வந்து ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, அதை ஒரு டாக்டர்கிட்ட காட்டுறோம், மருந்து கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம். ஆஃப்டர் that நீங்கள் இன்னொரு தடவை டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது புதுசாக ஸ்கேன் எடுத்து தான் டாக்டரை பார்க்கணுமே தவிர பழைய ரிப்போர்ட்டே கொண்டு போய் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு தப்பான இதுதான் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஜோதிடர் ஒருத்தர் எழுதுறார், இது நான் சொல்கிறது திருட்டுத்தனம்லாம் இல்லாமல் நல்லவங்களுக்கே சொல்கிறேன். ஜோதிடர் ஒருத்தர் எழுதுறார், அவர் எழுதுகிற பதிவு தப்பாக எழுதியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், we are not re rechecking, we are not rechecking.
அதே தான் சார். ம்
நம்ம வந்து அதை ரீகரெக்டும் பண்ணுறதில்ல, ரீசெக்கும் பண்ணுறதில்ல. We have a blind confidence on that astrologer.
ம் ம்
And இன்னொருத்த போகும்போது, சார் இதான் சார் நோட்டு சார், இதான் சார் அவர் எழுதினார் சாருங்கிறோம்.
ம்
அவர் யார்? அவர் அவர் ஒரு அவர் உங்களால் நியமிக்கப்பட்டவர். அப்போ அவர் மேலே இருக்கிற கண்மூடித்தனமான நம்பிக்கையில் அவர் இப்படி தான் சார் எழுதியிருக்காரு, தான் சார் கரெக்டுங்கிறோம்.
ம் ம்
உண்மையில் அவர் சொல்கிறது கரெக்ட் இல்லை, அம்மா சொல்கிற டைம் தான் கரெக்ட்.
ம்
ஒரு குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது அம்மா சொல்கிறது தான் டைம் கரெக்டு. இவர் தப்பாக எழுதியிருந்தாலும் தப்பு தப்பு தான். ஸோ அதனால தான் ஒவ்வொரு டைமும் புதுசாக ஜோதிடம் பார்த்துக்கோங்க.
ம் ம் ம்
உங்களுடைய டேட்டு, மந்த்து, இயர், பிறந்த நாட்கள், பிறந்த இது நேரம், ஊர், ஊருக்கு ஏற்ற மாதிரி அச்சரேகை தீர்க்கரேகை மாறும், எல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது.
ம் ஓகே சார். இப்போ மக்கள் எப்படி தான் ஒரு உண்மையான ஜோதிடரை கண்டுபிடிக்கிறது sir?
It cannot be find out. இந்த கேள்வி நீங்கள் ஏன் ஒரு டாக்டர்கிட்ட கேட்குறதில்ல, இந்த கேள்வி நீங்கள் ஏன் ஒரு லாயர்கிட்ட கேட்குறதில்ல.
ம்
We cannot find a perfect one. இப்போ நீங்கள் சரியான டாக்டர் தானா அப்படிங்கிறது நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஆமாம்.
மேபி அவரோட ராங் மெடிசன் கொடுத்துருந்தாருன்னா அப்புறம் தான் you can identify இவர் பண்ணுற ட்ரீட்மெண்ட் தப்பாக இருக்குங்கிறது உங்களுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம் ம் ம்
லைக் the same thing எல்லா அஸ்ட்ராலஜருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரிடிக்ஷன்ஸோடைய லெவலை வச்சு தான் you can market. இவர் சொல்கிறது கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இல்லைங்கிறது அவரோட ப்ரிடிக்ஷன் லெவல் வச்சு தான். ஜோதிடம் is not a business, ஜோதிடம் is an intuition. ஜோதிடம் என்பது ஒரு வாழ்வு முறை. இப்போ நாங்கள் வந்து ஸ்ரீமடம் வச்சுருக்கோம், மடத்தில் டெய்லி ஹோமங்கள் பண்ணுறோம். இப்போ பதினஞ்சு வருஷம் இது மாதிரி வேதம் படிச்சிருக்கோம். இந்த மாதிரிலாம் இப்போ பூஜை, சாமி இந்த மாதிரியான காரியங்களை நிறையா ஈடுபடுறவங்களுக்கு இன்ட்யூஷன் அதிகமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஜோதிடத்தை விட்டுருங்க, சரியான ஜோதிடமாக அந்த கணிதம் அப்புறம் போகலாம்.
ம்
தூத்துக்குடியில் ஒரு பாட்டி ஒருத்தங்க இருக்காங்க.
ம்
ஒரு ஒரு வே ஒரு எலுமிச்சம்பழத்தை வாயில் கடிச்சிட்டு குறி பலன் சொல்கிறாங்க, ஆத்தா பலன் சொல்கிறாங்க, அதுவும் பலிக்குது.
ம் ம் ம்
எப்படி? அவங்களுக்கு எந்த ஜோதிட அறிவும் கிடையாது, அவங்க சொல்கிறது எப்படி பலிக்குது என்றால் இன்ட்யூஷன், அவர்கள் மனதில் தோன்றது, அதான் அருள்வாக்குன்னு சொல்கிறது.
ம் ஓகே.
உங்களை சாதாரண மனிதர்களை தாண்டிய ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் இருக்கிற எல்லாரும் ஜோதிடம் கேட்டகரிக்குள்ளே வர்றவங்க தான்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி நாள் நிலைமையில ஜோதிடம் என்பது சயின்ஸுங்கிற மாதிரி ஆகி யார் வேணால் லேர்ன் பண்ணிக்கலாம், யார் வேணால் அதை சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்
யார் சொன்னாலும் பலிக்காததை வாக்கு பலிதம் என்பது ஒன்று இருக்கிறது. இதில் ஜாதி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் ம்
அதை தாண்டிய உள் ஒளி அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே நம்ம பாட்டி உன் வாயால் சொல்லு, இன்னைக்கு கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்கணும்னு உன் வாயால் சொல்லு என்று கேட்போம்.
ஆமாம்.
அவங்க மேலே அவங்க சொன்னால் நடந்துரும் நமக்கு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை.
அவங்க ஜோதிடர்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்கள்ட்ட ஏதோ ஒரு லக்ஷ்மி இருக்குது அப்படின்னு நம்ம நம்புகிறோம்.
ம்.
சில பேர்கிட்ட நம்ம நல்லது நடந்தால் கூட சொல்ல மாட்டோம், அவன்கிட்டலாம் சொல்லாத விளங்காம போயிடும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம். ம் ம்.
காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு அவன் மேலே அவ்வளோ நம்பிக்கை, இவன்ட்டு எது சொல்லி அது உருப்பிட்டதே கிடையாது, அதனால இவன்ட்டு ஏதாவது சொன்னால் அது நடக்காம போயிடும், கண்ணு படும், திருஷ்டி படும் போன்ற நம்பிக்கைகள்.
ம்.
இதுதான் அடிப்படை. இதில் ஜோதிடம் அப்படிங்கிற பிளேவை தாண்டி நமக்கு நல்லது நடக்கிறதுக்கான ஆட்கள் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம், நமக்கு சொல்லக்கூடாத ஆட்கள்னு செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம், அவ்வளவுதான்.
ம்.
ஸோ உள்ளொளி அப்படிங்கிறத பொறுத்து தான் இது எல்லாமே இயங்குது. அவ்வகையில் ஒரு கோயிலில் சும்மா ஒரு விபூதி போட்டு சொல்கிறவர் சொல்கிறதும் நடக்கலாம், பெரிய அஸ்ட்ராலஜர் சொல்கிறது நடக்காமையும் போகலாம்.
ம்.
அந்த உள்ளொளியை சார்ந்தது.
ம்.
அந்த உள்ளொளி அவர்கள் வாழ்வு முறையை சார்ந்தது.
ம். ம். ம்.
அவங்க உண்மையிலேயே டிவைனாக இருக்காங்க அப்படின்னா அது நடக்கும்.
ம்.
இல்லை கடவுளுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, இது ஒரு ஆர்ட் மாதிரி நினைக்கிறாங்கன்னா அது நடக்காது. ம்
இதுலயே பரிகாரங்கள்லாம் சொல்றாங்க சார். ஜெம் ஸ்டோன்ஸ் போடுங்கன்னு சொல்றாங்க. உங்க ஜாதகத்துக்கு இந்த கல் போட்டா நல்லதுன்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்கன்னு சொல்றாங்க. ஸோ இது பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அதான் இதை பற்றி கருத்து சொன்னால் ஒரு தனிப்பட்ட நம்பிக்கைகள். இப்போ வந்து ஒரு கல் அப்படின்னு எடுத்துக்கும் போது நான் அடிக்கடி ஒரு கிண்டலாக சொல்லுவேன். இப்போ வந்து குரு பகவானுக்குரிய கோயிலுக்கு போகிறீங்க, குரு பகவானை சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கிறது உங்களுடைய நோக்கம், அவருக்கு திருப்தி அளிக்கக்கூடிய பூஜைகளை பண்ணுங்கிறது.
ம். ம். ம்.
அப்போ என்ன பண்ணுவோம், குரு பகவானுக்கு பிடிச்ச மஞ்சள் கலர் துண்டு வாங்கி குருவுக்கு சாத்துவோம். யாருக்கு சாத்துவோம்? குருவுக்கு சாத்துவோம்.
ஆமா.
குரு பகவானுக்கு பிடிச்ச கொண்டக்கடலை மாலை அதை வாங்கி மூக்கு கடலை மாலை குரு பகவானுக்கு சாத்துவோம்.
ம்.
முல்லை மலர் மாலை வாங்கி குரு பகவானுக்கு சாத்துவோம். அப்போ குரு பகவானுக்கு பிடிச்ச தயிர் சாதம் வாங்கி குரு பகவானுக்கு சமர்ப்பிக்கிறோம். அப்போ குரு பகவானுக்கு பிடிச்ச கனக புஷ்பராகத்தை வாங்கி யாருக்கு போடணும்?
ம்.
குரு பகவானுக்கு தானே போடணும்.
ஆமா.
ஆனால் நம்ம போட்டுக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் சொன்னதெல்லாம் அஞ்சு ரூபா வியாபாரம், இது மட்டும்தான் ஐம்பதாயிரம் ரூபா வியாபாரம். அதனால் அந்த கனக புஷ்பராகத்தை நம்ம போட்டுக்கிறதுல எந்த லாஜிக்குமே கிடையாது. We are if you are trying to satisfy the கிரகங்களுக்கு பிடிச்சதெல்லாம் அவர் கொடுத்துட்டே இருக்கும்போது அவருக்கு பிடிச்ச ரத்தனத்தை அவருக்கு தானே கொடுக்கணும்.
ம். ஆமா.
இதை லைக் the same thing தான் இந்த விஷயங்கள்.
ம். ம். ம்.
என்ன அப்படின்னா, இப்போ ருத்ராட்சத்தை இதோட கம்பேர் பண்ணிக்கலாம். இதை இதை ருத்ராட்சம் போட்டிருக்கிறதுனால சிவனுடைய அருள் கிடைப்பதை போலவே கனக புஷ்பராகத்தை போடுவதனால கடவுளோட அருள் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாமே தவிர, இதை போட்டால் குருவுடைய வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே போய் குரு தான் எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆகி அப்படின்னா இதெல்லாம் சும்மா சும்மா இது வந்து ஃபேக்.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
அந்த மாதிரி கல் ஆகட்டும் வேறு எந்த விஷயங்களாகட்டும் கிரகங்களை நம்ம ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடுறோம்.
ம்.
கிரகங்கள் என்பது ஒரு பெரிய பெரிய விஷயம். அதை வந்து நீங்கள் அதை தொழும் இந்த முறைகளையே, வழிபாட்டு முறைகளையே நாம் நமக்கான பரிகாரங்களாக மாற்றிக்கொண்டோம் என்பது தான் இதில் இருக்க வேதனையே. ஸோ குரு பகவான் அப்படிங்கிறத பகவான்னு கும்பிட்றவங்களும் இருக்காங்க, ஜோதிட சாஸ்திரத்தில் பிளானட் ஜூபிட்டர்ங்கிற லெவலோடு நிறுத்திக்கிறவங்களும் இருக்காங்க. அவரை நம்ம நாட்டில் மட்டும்தான் பகவானாக பார்க்குறோம். ஈவன் இன் அஸ்ட்ரானமி, இப்போ நீங்கள் ஆஸ்ட்ரோ பார்த்தீங்கன்னா, even in American Federation of Astrologer Association தான் போனீங்கன்னா அங்கெல்லாம் பதினோரு கிரகங்களை வச்சு பார்க்குறாங்க.
ம். ம்ஹ்ம். ம்.
நெப்டியூன் ப்ளூட்டோவெல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது.
ஓகே.
யுரேனஸ் நெப்டியூன் ப்ளூட்டோலாம் அவங்க பார்க்குறாங்க. ஆனால் அவங்க யாருமே அதை கடவுள்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ஓகே.
பிளானட் ஜூபிட்டர்னு சொல்லுவாங்க, பிளானட் மார்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
ம்.
அவங்களுக்கு இது எதுவுமே தேவைப்படுறதில்ல.
ம்ஹ்ம்.
அவங்க கால்குலேஷன் மார்ஸும் ஜூபிட்டரும் இருந்தால் இப்படி, இது ரெண்டு இப்படி இருந்தால் இப்படி அப்படிங்கிற மாதிரி தான் கால்குலேஷன்.
ம்.
நம்ம ஊரில் மட்டும்தான் அவரை நம்ம கடவுளாக கும்பிடுறோம்.
ம்.
கடவுளாக கும்பிட்றதோடு நிறுத்திக்கணும்.
ம்ஹ்ம்.
கு யாரையாவது குரு கவச்சம் பாட சொல்லுங்கள், சரி தெரிய பண்ண மாட்டாங்க. ஆனால் குருவுக்கு பிடிச்ச கல் போட்டுக்கிறதோ கலர் போட்டுக்கிறதோ இது ரொம்ப ரீச் ஆகிடுச்சு. அதனால் இது கமர்ஷியல் மார்க்கெட்டுக்கு தேவைப்படுது. லைக் அக்ஷய திருதி மாதிரி இது it is also business.
Business. Okay, நிச்சயமா. இப்போ வெளிநாட்டு ஜாதகம்னு சொல்றாங்க சார் ஜோதிடர்கள். உங்க ஜாதக அமைப்பு வந்து வெளிநாட்டு ஜாதகமா இருக்கு. நீங்க வந்து முறையா ஒருத்தரை திருமணம் பண்ணி கல்யாணம் பண்ற வாழ்க்கை அமைப்பு உங்களுக்கு கிடையாது. லிவிங் டுகெதர் மாதிரி தான் உங்க லைஃப்பை நீங்க அமைச்சுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்போ வெளிநாட்டுல இருக்கவங்களுக்குன்னு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் சும்மா இதெல்லாம் உருட்டி விடுறது தான். அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்போல்லாம் எதுவும் கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சி லிவிங் டுகெதர்னு ஒரு கான்செப்டே ஜோதிட சாஸ்திரத்துக்கு தெரியாது.
ம்.
ஜோதிட சாஸ்திரம் என்பது நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்திய பாரம்பரிய ஜோதிடமாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். இங்கே இருக்கிற பாரம்பரிய ஜோதிடத்தில் லிவிங் டுகெதர்னா என்னன்னே தெரியாது.
ம்ஹ்ம்.
கல்யாணம் பண்ணால் கல்யாணம் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு மனைவி கல்யாணம் பண்ணாலும் ரெண்டு மனைவியும் கல்யாணம் தான் பண்ணிப்பாங்க.
ஓகே.
ஈவன் நம்ம நம்ம ஆட்களில் ரெண்டு மூணு மனைவி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் ஒன்று கந்தர்வ விவாகமாவது மோதிரம் போட்டுக்கிற விவாகமாவது பண்ணியிருப்பாங்களே தவிர ஒரு விவாகமும் பண்ணாமல் சும்மாவே கல்யாணம் வாழ்கிறது அப்படிங்கிற அந்த மெத்தடே நமக்கு கிடையாது. கல்யாணம் அப்படின்னாலே அவங்க பேர் மனைவி, இவங்க பேர் புருஷன். இதில் இவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறதுனால இவங்க ஒரு கவுண்டர் மெஷர் என்ன சொல்கிறாங்கன்னா, திருமணம் பண்ணாதானே உனக்கு பிரச்சனை, திருமணமே பண்ணாமல் சும்மா காட்டி வாழ்ந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
இது எப்படி இருக்குன்னா, ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தால் தானே உனக்கு மேனேஜர் பாஸ் ப்ராப்ளம், கம்பெனியில் கன்ஃபர்மேஷனே ஆகாமல் ட்ரைனியாகவே இரு அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமோ அந்த மாதிரி தான்.
ம். கண்டிப்பா.
ட்ரைனியாக இருந்தால் நான் எப்படி என் வாழ்வாதாரத்தை நம்புறது, அந்த மாதிரி தான். ஸோ அப்போது இவ இவர்களாக உருவாக்கி கொண்ட முறைகள் தான் இதெல்லாம்.
ம்ஹ்ஹ்ம்.
அது அதுபடி எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய எடுக்கலாம். சில பேர் பரிகாரங்கள்னு சொல்லிட்டு தாம் பேரை தானே சொல்லி திட்டிப்பாங்க.
ம்.
தாம் பேரை அது ஒரு Parigaram, தாம் பேரை தானே சொல்லி திட்டிக்கிட்டா திருஷ்டிலாம் சரியாயிடும்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்.
அது ஒரு ஒரு கண்ணாடி கல் எடுத்து கீழே போட்டு உடச்சா திருஷ்டிலாம் சரியாயிடும். இப்படிலாம் இவங்க இவங்களே நினச்சிக்கிறாங்க. இப்போ லைக் ஃபோ ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து அந்த செல்ஃபி டிலீட் பண்ணி விட்டோம்னா அதுக்குரிய தோஷம்லாம் சரியாயிடும் என்று இவங்க இதெல்லாம் இவங்களோட மிகப்படுத்தப்பட்ட கற்பனை.
ம். ம்ஹ்ம். பிரச்சனைகள் எல்லாம் பேப்பர்ல எழுதி கொளுத்திட்டா தீந்துரும்.
கொளுத்திட்டா இதெல்லாம் ஒரு இந்த சின்ன பிள்ளைங்க ஃப்ளேம்ஸ் விளையாடுற மாதிரி விஷயம் இதெல்லாம்.
ஓகே. ஆமா.
இதை பற்றி குருவுக்கோ சனிக்கோ கவலை கூட கிடையாது.
ம்ஹ்ஹ்ம்.
இதெல்லாம் சின்ன பசங்க விளையாட்டு, அவ்வளோதான். ஆனால் இதில் ஒரு மன திருப்தி அவருக்கு கிடைக்குது.
ம்.
லைக் சைக்கியாட்ரிஸ்ட்லாம் சொல்லுவாங்க, ஒரு படத்தில் கூட வரும், பரத் படத்தில் வரும், ஒரு பொண்ணை மறக்க முடியாமல் அந்த ஹீரோயின் ஹீரோ தவிப்பார்.
ம்.
அப்போ ஹீரோயின் சொல்லுவா, அந்த அந்த படத்தை எடுத்து கொளுத்திர அவன் மனசை விட்டு போயிடுவான்னு.
ம்.
அந்த மாதிரி இவர்கள் நினைத்து கொள்கிறார்கள் அந்த கிரகத்தினால் நமக்கு பிரச்சனை இல்லை என்று. ஆனால் அதுக்கு இந்த கிரகத்துக்கு சம்மந்தமே கிடையாது.
ம்.
லைக் the same thing, ரூல்ஸை டீவியேட் பண்ணுற எந்த விதமான ஆப்ஷனும் ஜோதிட சாஸ்திரத்தில் இல்லை.
ம்.
ஏழுக்குடையவன்னா விவாகஸ்தானத்துக்கு அதிபதி.
ம்.
விவாகம்னா என்ன? தாலி கட்டி கல்யாணம் பண்ணி கொடுத்த நடத்துறது பேர் விவாகம்.
ஆமா.
இதில் எந்த ஆப்ஷனும் கிடையாது. இதில் இவங்க வந்து என்ன தேடுறாங்கன்னா, ஆ அதில் கல்யாணமே பண்ணிக்காம பண்ணிக்காமல் ஏதாவது வழி இருக்கா?
ம்ஹ்ஹ்ம். ம்.
அப்படிலாம் எந்த வழியும் கிடையாது.
ம் ம்.
வழி தான் இதுதான் வழி. அதனால் இதெல்லாம் சும்மா
ஓகே சார். இப்போ நிறைய பேருக்கு பார்த்துட்டோம்னா ஒரே பங்காளி குடும்பமா இருப்பாங்க. இவங்க குடும்பத்திலயும் ஆண் வாரிசுகளுக்கு திருமணம் ஆகாமலே இருக்கும், அடுத்தடுத்து அவங்களுக்கும் திருமணம் ஆகாமலே இருக்கும், ஒரே குடும்பமா தான் இருப்பாங்க. பட் இதுக்கு என்ன காரணம் சார் திருமணம் ஆகாம இருக்கிறதுக்கு?
பூர்வ ஜென்ம கர்மா. இது ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பித்ருதோஷம்னு ஒன்று இருக்கும்.
ம்
இவங்களுக்கெல்லாம் அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கொள்ளு தாத்தா எள்ளு தாத்தா கான்செப்ட்லேருந்து போனீங்கன்னா, பிதாமக பித்ரு, பிரபிதாமக பித்ரு, மாதாமக பித்ருலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர்களில் யாரோ ஒருத்தர் செய்த ஒரு தவறு அந்த ஜென்ம ஜென்மத்திற்கும் தொடர்கிறது.
ம் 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 ம்
ரெண்டு தலைமுறையாக தொடருது, மூன்று தலைமுறை. இது இந்து மதம் சாலிடாக நம்புது.
ம்
ஸ்திரீ சாபம், பூ சாபம், பக்ஷி சாபம், பிராமண சாபம், இந்த மாதிரிலாம் ஒரு எட்டு ஒம்பது வகையான சாபங்கள் இருக்குது.
ம்
ஸோ ஒரு பெண்ணுக்கு நீங்கள் பண்ணுற துரோகம், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், அந்த பெண்ணோட சாபம் வாங்கிட்டீங்கன்னா அது ஒரு ஏழு ஜென்மத்துக்கும் தொடரும் என்பது விதி.
ஓகே.
இப்போ இதை வந்து நீங்கள் தோஷத்தோட கம்பேர் பண்ணக்கூடாது.
ம் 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 ம்
தோஷங்கிறது செவ்வாய் தோஷம், சனி தோஷம். செவ்வாய் காலில் விழுந்தா செவ்வாய் மன்னிச்சிருவார். ஆனால் அந்த பொண்ணுக்கு நீங்கள் பண்ணது பேர் சாபம், அதுக்கு மன்னிப்பே கிடையாது.
ம் ம்
அந்த பொண்ணாக மன்னிச்சா உண்டு, அது நடக்கலைன்னா அந்த சாபம் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்.
ம்.
இது இந்து மதம் கடுமையாக எதிர்க்குது.
அப்போ உங்க தலையெழுத்தே அதுதான்.
நீங்கள் ஏதாவது ஹராஸ் பண்ணிட்டீங்க, ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா இதுலேருந்து விமோசனமே கிடையாது.
ம் ம். ஓகே.
அதை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும் என்பது விதி. அது இவங்க மட்டும் கிடையாது, தலைமுறை தலைமுறையாக அனுபவிக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் ஏழு ஜென்மம் காண்டி தான் அந்த Parigaram, அது அந்த கண்டினியூட்டி ஸ்டாப் ஆகுங்கிறது விதி.
ம்
அதனால் இந்து மதத்தில் தர்மங்கள் அதிகம். நீங்கள் தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பாவம் பின்தொடரும்.
ம்
அதனால தான் சொல்கிறது பெண் பாவம் பொல்லாதது.
ம்
அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் ஏன் அப்படின்னா, நீங்கள் யாரை ஏமாற்றினாலும் சீட் பண்ணுறது, இதுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது.
ம்
இதெல்லாம் சாபங்கள் கணக்கில் வரும்.
ம்
தோஷங்கள் வேறு, சாபங்கள் வேறு. ஜோதிட சாஸ்திரத்தில் நீங்கள் தோஷங்களை கண்டுபிடிச்சிடலாம், சாபங்களை கண்டுபிடிக்க முடியாது.
ம். கண்டுபிடிக்க முடியாது.
ஏன்னா இவன் என்ன சாபம் பண்ணான்னு அவன் மனசுக்கு தான் தெரியும்.
ஓகே.
அவன் இப்போ நான் உங்களை சீட்டிங் பண்ணிடுறேன், நான் வந்து உங்களுக்கு பணம் கொடுத்து ஏமாற்றிட்டேன் அப்படின்னா எனக்கும் உங்களுக்கும் மட்டும்தான் தெரியும் நான் உங்களை ஏமாற்றிட்டேன்னு.
ம் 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 ம். ஆமா.
நீங்கள் உங்கள் மனசில் சபிக்கிறீங்க, என் பணம் இருபதாயிரம் போச்சு, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டேன் என்று நினைக்கிறீர்கள்.
ம் ம் ம்
இதற்கு மன்னிப்பே கிடையாது. அன்லஸ் ஆர் அன்டில் உங்கள் கையில் பணத்தை திருப்பி கொடுத்து சாரி என்னை மன்னிச்சிருன்னு போ ஒழிஞ்சு போன்னு சொல்கிற வரைக்கும் எனக்கு மன்னிப்பு கிடையாது.
ம் ம்.
இது எந்த ஜோதிட சாஸ்திரத்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் சில விஷயங்கள் அன்னோனாக இருக்குது. ஏன் அப்படின்னா எல்லாமே ஜோதிட சாஸ்திரத்தால் கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே.
இது எப்படி சொல்லலாம்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறதா இருந்தால், இந்த கை உடஞ்சிருந்து கை உடஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்கேனில் கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா.
கை சுளுக்காக இருந்தால் இதில் கண்டுபிடிப்பீங்க?
அது எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியாது.
தெரியாது, அவன் அவனுக்கு தான் தெரியும்.
ஆமா.
காலையில் நான் வந்து ஒர்க் பண்ணும்போது தூக்கிட்டேன், கை கொஞ்சம் பிசகிருச்சு, இது அவனாக சொன்னால் தான் உண்டு.
ம் ம். ஆமா.
அல்லாமல் டாக்டர்கிட்டயே போய் கண்டுபிடிச்சாலும் அவரால் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
Because according to his point of view நர்வெல்லாம் கரெக்டாக இருக்குது, எலும்பெல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஆமா.
ஆனால் இது பெயினுங்கிறது அவர் சொன்னால் தான் தெரியும். அது மாதிரி தான் சாபங்களும்.
ஓகே.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் சாபங்கள் இருந்தால் மட்டும்தான் இது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டினியூ ஆகுது.
ம் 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 ம்
ரெண்டு தலைமுறை பாதிக்கப்படுது, மூணு தலைமுறை பாதிக்கப்படுது, கண்டினியூஸாக நிறைய பேருக்கு டைவர்ஸ் ஆகுது.
ம்
எங்கள் குடும்பத்தில் சொல்லி வச்ச மாதிரி நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து.
ம் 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 ம்
அதெல்லாம். ஸோ அதுக்கு நடக்க காரணம் என்ன, ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது, அதை கண்டுபிடிச்சி சார்ட் அவுட் பண்ணால் சரியாக போச்சு.
ம் ம் ஓகே சார், இப்போ டாக்டரால கண்டுபிடிக்க முடியாத நோய்களுக்கு என்ன பண்றதுன்னு ஸ்- பேசணும்ல. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கும் பில்லி சூனியம் ஏவல்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. இதெல்லாம் இருந்தாதான் வந்து மருத்துவரால கூட கண்டுபிடிக்க முடியாது உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஆமாம், கண்டிப்பாக இதெல்லாம் உண்டு, எல்லாமே உண்டு.
ம் ம் ம்
இப்போ பிரச்சனை என்னென்னா, இது மாதிரி எல்லா கான்செப்ட்ஸுமே உலகத்தில் பெரிய பெரிய கான்செப்ட் எல்லாமே இன்னைக்கு காமெடி ஆயிடுச்சு.
ம்
உலகத்தில் காதல்னு ஒரு பெரிய கான்செப்ட் இருந்தது. அந்த காதல்ங்கிற ஒரு பெரிய கான்செப்டை படம் படமாக எடுத்து எடுத்து காதலை காமெடி ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி பேயின்னு ஒரு பெரிய கான்செப்ட் இருந்தது. அது காஞ்சனா படம், அரண்மனை படம், முனி படம்னு எடுத்து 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 பேயை காமெடியாக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் உட்காந்து ஃபன் படம் மாதிரி பார்த்துற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஆக்சுவலாக பேய்க்குன்னு ஒரு வேல்யூ இருந்தது. அதை நம்ம அதை நம்ம கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி அதை காமெடியாக்கி விட்டோம்.
அழகான ஒரு பெண் தோற்றம் வேற கொடுக்குறாங்க.
லைக் the same thing இப்போது ஒரு காலத்தில் சூனியம் பிள்ளை அதெல்லாம் இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, படமாக எடுத்து மக்கள்கிட்ட.
ம் ம் ம்
இப்போ சமீபத்தில் ஒரு படம் கூட பார்த்தேன், ஒரு அம்மன் படம் ஒன்று. அதில் பழைய அம்மன் ஒரு படம் ஒன்று இருக்கும்.
ம் ஆமா.
அதில் சண்டா அப்படின்னு ஒரு சண்டா அப்படின்னா அந்த அந்த பேய்க்கிடம். சமீபத்தில் ஜூலி மேடம் நடித்த ஒரு படம் இருந்தது.
அம்மன் தாயி.
அதில் அம்மன் தாய் படத்தில் அந்த அந்த பேய் பேர் முண்டா. இதில் முண்டா அப்படிங்கப்போ இதெல்லாம் ஒரு காமெடி மாதிரி. அது சண்டா மேலேயும் சிரிப்பு வந்துடுது, முண்டா மேலேயும் சிரிப்பு வந்துடுது. ஹாய் சண்டா முண்டா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆயிடுச்சு, அப்பா இந்த பேயெல்லாம் என்னப்பா சண்டா முண்டானா யாருப்பா, சண்டாவும் இல்லை ஒரு முண்டாவும் இல்லை, நீ போய் படிமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ப்ராப்ளம் என்னென்னா, எது எதெல்லாம் வேல்யூபிளான கான்செப்ட்ஸாக இருந்ததோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து பண்ணிட்டோம்.
ம்
இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறதா இருந்தால், சித்த வைத்தியம் ஏன் பலிக்கலைன்னு சொல்லுங்களேன்.
ம்
சித்த வைத்தியம் ஏன் பலிக்கலை சொல்லுங்கள். சித்த வைத்தியம் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு உடம்பு சரியில்லை, சித்த வைத்தியம் பார்க்குறாங்க, லேட்டாக தான் பலிக்குது.
ம் ம்
காரணம் என்ன? ஏனென்றால் சித்த வைத்திய முறைப்படி இப்போ ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த மூலிகையை இந்த டைமில் இப்படி அரைச்சு இந்த மந்திரமெல்லாம் சொல்லி, மந்திரம் மீன்ஸ் அந்த ஒரு பாடல்லாம் இருக்கும், சூத்திரம், அதெல்லாம் சொல்லி அரைச்சு கைப்படாமல் அல்லது ஈரம் படாமல் இப்படி தூக்கி ஆ போட்டுட்டு தண்ணி குடிக்கணும், அந்த மாதிரிலாம் ரூல்ஸ் இருக்குது.
ம் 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 ம்
அந்த மாதிரி ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் அந்த பிரச்சனை சரியாகும். பிரச்சனை என்னென்னா, நம்ம அந்த மூலிகையெல்லாம் மாத்திரை வடிவில் மாற்றிட்டோம்.
ம்
மாத்திரை வடிவில் மாற்றிட்டு கேப்சூலாக பிரிண்டடாக கேப்சூலாக மாற்றிட்டோம். அந்த கேப்சூலை சாப்பிடும்போது அதோட வேல்யூ போயிடுது, அந்த ஒரிஜினாலிட்டி போயிடுது.
ம்
லைக் யந்திரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு செப்பு தகடு, அதில் நீங்கள் படம் வரைகிறீங்க, அது பேர் யந்திரம்.
ம் ம் ம்
அதில் ஓம் சம்பற்று ஜுவாலேஜிக்வே கராளதமிஷ்டே பிரத்யங்கிரே ஷம் ஹரிம் ஹும் பட் ஸ்வாஹா அப்படிங்கிறீங்க. அந்த வைப்ரேஷன் அந்த யந்திரத்தில் அப்படியே அப்சர்வ் ஆகுது.
ம் ம்
அப்சர்வ் ஆன அந்த யந்திரம் அதை எமிட் பண்ணுது கொஞ்சம் கொஞ்சமாக.
ம் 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 ஓகே.
இதுதான் அதோட கான்செப்ட். இதை நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பிரிண்டட் பேப்பரில் இதுதான் சீ சக்கரம் அப்படின்னு பிரிண்டட் பேப்பரில் கொடுத்தா அந்த printed paper how can it observe?
ம் கிடையாது.
ப்ராப்ளம் என்னென்னா, இது கமர்ஷியல் ஆனதுனால எந்திரத்தையே நீங்கள் பொய்யிட்டீங்க.
ம் ம்
எந்திரம் பொய் கிடையாது, மெத்தடாலஜி பொய். லைக் the same பில்லி சூனியம் பொய் கிடையாது.
ம் ம்
அப்படி பண்ணுறாள்னா இன்றைக்கி யாருமே கிடையாது.
கிடையாது.
Because அது பண்ணுறவங்க எல்லாரையும் நம்ம காமெடி பண்ணி காமெடி பண்ணி அந்த ஜென்ரேஷன் ஒரு ஜென்ரேஷன் இருந்தது, குத்து வரிசையெல்லாம் இருந்தது ஒரு காலத்தில்.
ம்
குத்து வரிசைன்னு ஒன்று இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நோக்கு வர்மம்னு இருந்தது.
ம்.
ஆசான் பேர் அவங்க பேர். அந்த ஆசான்லாம் என்னை முறைச்சி பார்த்தாங்கன்னா கண்ணாலேயே செத்து போயிடுவாங்க அவங்க எதிராளி.
ம். ம்.
நோக்கு வர்மம்னு பேர்.
ம்.
ஆனால் அவங்கெல்லாம் என்ன பெரும்பாலான பேரை கொன்னது மது, குடிச்சு குடிச்சே செத்து போனாங்க பாதி பேர். அடுத்த ஜென்ரேஷனுக்கு எதையும் சொல்லித்தராமையே இறந்து போயிட்டாங்க.
ம்.
அதனால் இந்த ஜென்ரேஷனில் இவங்களுக்கு தெரிஞ்சது ஒரு பாதி, அவங்க ஜென்ரேஷன்லேருந்து இவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பாதி. இப்படி இப்போ இருக்கிற கலைகள்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு மூணாவது நாலாவது தலைமுறையில் இருக்கிற கொஞ்சம் கலைகள் தான். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரிஜினல் பில்லி சூனியம் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதே நம்ம டவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அதெல்லாம் உண்மை. ஆனால் அந்த ஆளுங்க யாரும் இல்லை. அப்படி இருக்கிறவங்க வியாபாரத்துக்கு வர்றதில்லை.
ஓகே.
ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம அவங்கெல்லாம் கேரளா பீப்புள்ஸ்னு ஆக்கி விட்டோம். You can find in Kerala.
ம், ம், ம். ஆமா.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருப்பார், முடியல அப்படி வச்சுருப்பார், ஆ மாந்திரிகர் அப்படிலாம் அப்படி ஒரு ஒரு ஃப்ரேம் கொடுத்துட்டீங்க.
மாந்திரீகர். ஆமா.
ஏன் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டாங்களா, கர்நாடகாவில் இருக்க மாட்டாங்களா அப்படின்னா, இது ஒரு கமர்ஷியலைஸ் ஆனதுனால நம்ம மைண்ட் அப்படி ஆயிடுச்சு.
ம், ம். ம்.
Originally these things are true, but ஆனால் நம்ம அதை காமெடி ஆக்கிட்டோம்.
ம்.
லைக் முண்டா.
நிச்சயமாங்க சார். இப்போ கர்மா பத்தி சொன்னீங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு பேரண்ட்ஸாக இருக்கட்டும், குழந்தைங்கள சின்ன வயசுல இருந்து எல்லா விஷயமும் கொடுத்து கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. நம்மளை வந்து காப்பாத்திரும் நம்ம குழந்தை அப்படின்னு நம்புறாங்க. பட் என்னன்னா அந்த பேரண்ட்ஸுக்கு முன்னாடியே குழந்தைங்க சின்ன வயசுலேயே உயிரிழந்துடுறாங்க.
சரி,
ஸோ இதுக்கும் கர்மாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக கர்மாக்கள் தொடர்புக்குன்னு இந்து மதம் நம்புது. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இது மூலியம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது. இந்த நெல்லி சேனலுக்கு நன்றி. ஒரு விஷயம் என்னவென்றால், எல்லாருமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். குருஜி என்னோட ஜாதகத்தை வச்சு என் பையன் எப்படி இருப்பான்னு பாருங்கள், என் பையன் ஜாதகம் எனக்கு பேசுதான்னு பாருங்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம், ம், ம். ஆமா.
உண்மை என்னவென்றால், நீங்கள் ஒரு தனிப்பட்ட உயிர். இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தேவகி, தேவகிங்கிறவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு ஜென்மா, ராம்ஜி ஒரு தனிப்பட்ட ஜென்மா, இந்த டைரக்டர் சார் இருக்கார் ஒரு தனிப்பட்ட ஜென்மா, கேமராமேன் தனிப்பட்ட ஜென்மா.
ம். ம்.
யார் லைஃபும் யாருக்கும் யார் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஈவன் தோ நம்மெல்லாம் சகோதரர்கள்னு சொல்லிக்கிட்டாலும் உங்களோட பாவம் உங்களோடது, என்னோட பாவம் என்னோடது.
தொடர்பும் கிடையாது. ம், ம், ம்.
இந்த மாதிரி we are we have clarified chart during from our birth itself.
ம். ம், ம்.
Like போன ஜென்ம கர்மா அதெல்லாம் பேஸ் பண்ணி போன ஜென்மால நான் எந்த தசா புக்தியில் இறந்தனோ அதுதான் தசா இருப்பாக இந்த ஜென்மால கண்டினியூ ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் குரு திசை ப பதினேழாவது வருஷம் இறந்துருந்தேன்னா குரு திசையுடைய பதினேழாவது வருஷத்தில் இந்த ஜென்மா எனக்கு தொடங்கும்.
ம், ம், ம். ஓகே.
போன ஜென்மால இறந்த இந்த அது அது அப்போது அந்த உயிருங்கிறது ஒரு ரோலிங், இதுக்கு முடிவே கிடையாது.
ம்.
ஆனால் உடல் என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்போ என்ன மேட்டர்னா, இப்போ நான் பண்ணுற அறம் சார்ந்த அறமில்லாத விஷயங்களுக்காக அடுத்த ஜென்மால எனக்கு தண்டனை கிடைக்குது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது.
ம்.
இது எந்த வகையிலையும் யாரையும் சார்ந்ததல்ல. என் குழந்தை என்னை காப்பாற்றும், யார் சொன்னா உங்களை காப்பாற்றது ஒன்றும் பிறக்கலை, நான் உங்கள் குழந்தையை காப்பாற்ற போகிறேன், உங்களை காப்பாற்ற சொல்லி யாரும் சொல்லலை.
ம். ம். ம்.
ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், உங்களை காப்பாற்ற சொல்லி யாரும் சொல்லலை. அந்த குழந்தை உங்களை காப்பாற்றணுங்கிற எந்த ஐடியா அப்போ அது யார் தாண்டா, அது இந்த உலகத்தில் பிறந்த ஒரு உயிர், அதை பார்த்துக்கிறது இறைவனுடைய வேலை என்பது இந்து மதம் நம்புகிறது.
உயர்வு. ம்.
இதெல்லாம் இந்து மதம் இந்து மதம்னு ஏன் சொல்கிறேன்னா, நம் நம்ம மட்டும்தான் இந்த கர்மாவில் ரொம்ப நம்பிக்கையுடையவர்கள்.
நிச்சயமா.
ஸோ அந்த குழந்தையோட எது நடந்தாலும் அது அது பண்ண கர்மா.
ம். ஓகே.
நான் நிறைய பண்ணனேன், நான் அந்த கொ அள்ளி அள்ளி கொடுத்தனே, எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணேன், நான் அன்னதானம் பண்ண புண்ணியெல்லாம் என் பையனை காப்பாத்தாதா?
ம். ம். ம்.
No,
பெத்தவங்க பண்ண புண்ணியம் தான் பிள்ளைக்கு வரும்னு சொல்லுவாங்க.
maybe maybe it maybe but ஆனால் அதனோட கர்மா தான் மெயின் மெயின் அதுதான்.
okay. ம். ஓகே.
உங்கள் மேனேஜருக்கு உங்கள் மேலே சாஃப்ட் கார்னர் இருக்கலாம், பட் ஆனால் நீங்கள் பண்ணது சட்ட ரீதியான தப்பு, இந்த கம்பெனிக்கு ரூல்ஸ்க்கு எகெயின்ஸ்ட்னா எகெயின்ஸ்ட் அவ்வளோதான், டெர்மினேட்னா டெர்மினேட், வேலை போயிடும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
மேபி மேனேஜருக்கு பிடிச்ச ஆளாக இருக்கலாம், அவர் உங்களுக்கு வந்து நல்ல எம்ப்ளாயின்னு பட்டம் கூட கொடுத்துருக்கலாம்.
ம். ம்.
அதெல்லாம் இப்போ செல்லாது. சட்டவிரோதமாக ஏன் பண்ணீங்க, அவ்வளோதான் செல்லும். அந்த மாதிரி தான் இப்போ கர்மாப்படி தப்புனா தப்பு தான்.
ஓகே.
இந்த பிராணம் முடியுதுன்னா பிராணம் முடியுது.
ம்.
அப்போ ஆக இங்கே இறப்பை கணித்தல் நான் சும்மா.
ம்.
அப்போ ஒருத்தர் செத்து போகிறதா என்னோடய ஆயுசு என் மனைவி வச்சு யாரை வச்சு முடிவாகாது.
ம்.
அப்போ என் குழந்தை ஜாதகத்தை வச்சு எனக்கு பா பார்க்க முடியாது.
முடியாது.
அப்படின்னா உலகத்தில் ஒரே ஒரு ஜாதகம் வச்சு அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் பார்த்துக்கலாமே.
ஆமா. எல்லாருக்குமே பாக்குறோம்.
Why you are writing different different ஜாதகம் இல்லையா?
ம்.
உங்கள் ஜாதகம் இருந்தால் தேவகியோட குழந்தைக்கு பார்த்துக்கலாம், கணவருக்கு பார்த்துக்கலாம், அம்மாவுக்கு பார்த்துக்கலாம், அப்பாவுக்கு பார்த்துக்கலாம், எல்லாருக்கும் பார்த்துக்கலாமே.
ம். ம்.
பட் ஏன் இண்டிவிஜுவலாக? ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரு மனிதர்கள், அதாவது சிம்பிள்.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ ஜோதிட சாஸ்திரத்தில் அவ்வளோதான். நம்ம ஆனால் குழப்பிக்கிறோம். என்ன அப்படின்னா நம்ம ஒரு வழி தேடுறோம்.
ம்.
இப்போ நமக்கு என்னென்னா நமக்கு எதுவுமே நடக்கலை, நமக்கு எதுவுமே நடக்கலை. ஆனால் நடக்காததுக்கு நம்ம ஏதாவது ரீசன் சொல்லணும். அப்போ நம்ம மனைவி மேலே பழியை போட்டு என்ன சொல்லிடுறோம், இவங்க ஜாதகம் சரியில்லை அதனால தான் எனக்கு நடக்கலைன்னு சொல்கிறோம்.
ஓகே. ம். ம். ஆமா.
Like the same thing.
சரி, இப்போ லாஸ்ட்டா சொல்லும்போது நீங்க சொன்னீங்க, திருமண தோஷத்துக்கு வந்து பித்ரு தோஷம் தான் காரணம். முன்னாடி செஞ்ச கர்மா காரணம்னு சொன்னீங்க. ஆனா இப்போ என்ன சொல்றீங்கன்னா, அவங்கவங்க பண்ணது தான் அவங்கவங்க அனுபவிப்பாங்கன்னு சொல்றீங்க. ஸோ எதை எடுத்துக்கிறது சார்?
ஆ இங்கே தான் ஒரு பாயிண்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்கவுங்க பண்ண கர்மா, சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா?
ம், ம், ம்.
சி ஈவன் தோ நம்ம எல்லாரும் தனித்தனி கர்மாக்களால் நாம் கட்டுண்டு கிடந்தாலும், why you are marrying someone, why you are born, எதுக்காக இன்னொருத்தருக்குள்ள ஒரு குடும்பங்கிற செட்டப் வருது அப்படின்னா, இப்போ ஒரு கணவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவருடைய ஆயுசை காப்பாற்றுற சக்தி யாருக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்ஹ்ம். ஓகே.
மனைவியோட மாங்கல்ய பலம் நல்லா இருந்தால், சாவித்திரி சத்யவான் கான்செப்ட் மாதிரி அவங்களுக்கு காப்பாற்றுற சக்தி உண்டு.
ம்ஹ்ம். ஆமா.
அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு கடவுள் அவங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுப்பார். அதாவது காடு உங்களுக்கு லிவரேஜ் கொடுக்கணும்னு நினைக்கிறார்.
ம். ம்.
அவங்களுக்கு சட்ட ரீதியாக ஒரு பாயிண்ட் தேவை. அந்த பாயிண்ட்டுக்காக தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
ம்.
கர்மா படி நீங்கள் போயிருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன கான்செப்ட் அப்படின்னா, காடு உங்களுக்கு லிவர், நீங்கள் பண்ண புண்ணியம் அங்கே தான் புண்ணியம் ஒர்க் அவுட் ஆகுது.
ஓகே.
இது ரொம்ப டீப்பாக பேசுகிறதா இருந்தால் எப்படின்னா, இப்போது accident needs to be happen அப்படிங்கிறது உங்கள் விதின்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ நான் ரொம்ப கெட்டவன், எனக்கு எப்படி நடக்கும்?
ம்.
எனக்கு எப்படி நடக்கும்னா ஆக்சிடென்ட் ஆகி இறந்தே போயிடுவேன்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் கெட்டவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கை கால் உடையும். இன்னும் கொஞ்சம் கெட்டவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி சிராய்ப்பு மட்டும் ஏற்படும்.
ஓ! ஓகே.
ரொம்ப நல்லவனுக்கு பென்சில் சீவும் போது கை கட்டாயிடும். அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனது அவனுக்கே தெரியாது.
ம். ஓகே.
ஸோ the திங்கை சிம்பிளிஃபை பண்ணுறாரு பாருங்க. லைக் ஜட்ஜ்மெண்ட், நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்க, ஒரு குற்றச் செயலுக்கு குறைந்தபட்ச தண்டனையாக அதிகபட்ச தண்டனையாங்கிறது அந்த அந்த தண்டனையோட சிவியாரிட்டி பேஸ் பண்ணி தான் தராங்க.
ஓகே.
அந்த இன்டென்ஷன் ஆஃப் the சிவியாரிட்டி பேஸ் பண்ணி தான்.
இந்த
எமோஷனலி இன்டென்ஷனல்னா அதுக்கு தனி தண்டனை, ரொம்ப சைக்காட்ரிக்கான ப்ராப்ளம் அப்படின்னா அதுக்கு தனி தண்டனை. அந்த மாதிரி தான் காட் என்ன பண்ணுறாருன்னா, தெரியாமல் பண்ணிட்டான், கர்மால இருக்குது, இவனுக்கு என்ன பண்ணலாம், இவன் நல்லவனாச்சே அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட்டை பார்க்குறாரு. பாயிண்ட்டை பார்க்கும்போது கணவருடைய மனைவியோட மாங்கல்ய படம் எங்க வா, இந்த அதை பேஸ் பண்ணி இதை சார்ட் அவுட் பண்ணி அவனை கொஞ்ச நேரம் படுக்க வச்சு கிளியர் பண்ணு.
ஓகே.
இது எல்லா பாலிடிக்ஸும் பண்ணுறது எல்லாரும் காட் தான்.
ஓகே. ஓகே.
ஸோ காட் நினைத்தால் மனைவியோட ஜாதகத்தை ஆக்ட் பண்ணி உங்களை சேவ் பண்ண முடியும்.
ம் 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 ம்
காட் நினைத்தால் பையனுக்கு இன்னும் கொல்லி போடுறதோ நேரமே வரலையே, மனைவி ஜாதகம் ப்ராப்ளம் தான், ஹஸ்பண்ட் ஜாதகம் ப்ராப்ளம் தான், பையனுக்கு ஒன்றும் பிராப்தம் வரலையே, யோ இது என்ன இது புதுசாக இருக்குது, நீ நினச்சா என்ன வேணால் செய்வியா, நான் நினச்சா என்ன வேணால் செய்வேன், ஏன்னா நான் தான் காடு.
ம் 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 ஓகே. ஓகே.
நான் இந்த பாயிண்ட்டை சொல்லி உன்னை காப்பாற்றுவேன், அல்லது அந்த பாயிண்ட்டை சொல்லி காப்பாற்றுவேன்.
ம் ம்
ஏதோ ஒரு காப்பாற்றணும்னு முடிவு பண்ணால் எப்படி வேணால் காப்பாற்றலாம்.
ம் ம் ம்
அதே மாதிரி போடணும்னு முடிவு பண்ணாலும் எப்படி வேணால் போட்டுடலாம்.
ஓகே.
எல்லாம் ரைட்டு தான்ப்பா, அதுக்காக என்ன செய்யறது, கர்மா ஒன்று ரொம்ப முக்கியமாச்சே, ஆ அவ்வளோதான் நீ போப்பா அப்படின்னு அனுப்பி விட்ருவாங்க, அவ்வளோதான்.
ம்.
ஸோ இந்த ப்ராப்ளம் என்னென்னா காட் எடுக்கிறது தான் ஃபைனல்.
ஓகே.
அதனால் தான் நாம் ஜோதிடம் பார்க்க ஃபஸ்ட்டு கொஸ்டினோட நான் லிங்க் பண்ணுறேன். ஜோதிடம் பார்ப்பது தேவையா? பத்து பைசாவுக்கு தேவையில்லை.
கிடையாது.
ஏன் அப்படின்னா நீங்கள் ஜோதிடம் பார்க்காம கடவுளுக்கு மட்டுமே ரிப்போர்ட் பண்ணுற ஆளாக இருந்தால் you no need to check your astrology. It is based on curiosity. என்ன நடக்குங்கிற ஆர்வத்துக்காக வரீங்களே தவிர எல்லாத்தையும் காடு பிறந்ததுலேருந்து உங்களை கேட்டு ஒன்றும் பண்ணலை, அவர் பாட்டுக்கு பண்ணிட்டு தான் இருக்கார். அக்கார்டிங் டு ஒரு வேல்யூவேஷன், நீங்கள் பண்ணுற நல்லது கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி அவர் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறார், தப்பு பண்ணால் அடிக்கிறார், இதெல்லாம் காடு பண்ணுற கேம். ஆனால் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால ஏதாவது ஒரு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
Because heart பார்க்குறீங்க, ஹார்ட் ஒர்க் ஆகுது, கிட்னி பார்க்குறீங்க ஒர்க் ஆகுது. இதை தெரிஞ்சுக்கிறதுனால இப்போ உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ம்.
எல்லாத்தையும் இந்த உடம்பு நிர்வாகம் பண்ணது உடம்புக்கு தெரியும் எப்படி நிர்வாகம் பண்ணணும்னு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜோதிடம் என்பது கடவுளோட மட்டுமே சம்மந்தப்பட்ட ஒரு சாப்டர். அதை நாம் கமர்ஷியலாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாங்க சார். உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.